விஜய் அரசியல் ரீதியாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கலாம். ஆனால் அந்த அரசியல் ரீதியான நகர்வு எத்தகைய பயனை தரக்கூடும்? ஒண்ணும் வேணாம், நீங்க வந்து திமுக மீதான விமர்சனத்தை வைக்கிறீங்க. திமுக தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளாக தந்ததை நிறைவேற்றிருச்சா அப்படின்னு கேக்குறீங்க. சரி, மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை விஜய் மறந்து விடுகிறார். திமுக 100 வாக்குறுதிகளை கொடுத்ததாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். 85 வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய 15 வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றுவது என்பதற்காக வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிற கட்சி இல்லையா? நீங்க தேர்தல்ல பிரச்சாரம் மூலமாக சொல்லப்பட்டதும் தேர்தல் அறிக்கையின் வாயிலாக சொல்லப்பட்டதும் ஏறக்குறைய 80-85 விழுக்காடு நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆனா இந்த நாட்டில் 3 முறை ஒருவர் பிரதமராகி இருக்கிறார். பிரதமராவதற்கு முன்பாக 2014 தேர்தலில் சொன்னதை 2019 தேர்தலுக்குள் நிறைவேற்றினாரா என்று கேட்டால் இல்லை.